புதுச்சேரியில் விஜய் ரோட் ஷோவிற்கு அனுமதி அளிக்க முடியாது என்று கூறியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அக்பர் அலி கூற கேட்கலாம். அக்பர் அலி, என்ன காரணமாக சொல்லப்படுகிறது, மேலும் விவரங்கள் என்ன?
ஆ வணக்கம். புதுச்சேரியில் வருகின்ற ஐந்தாம் தேதி TamilagaVettriKazhagam சார்பில் அதன் தலைவர் நடிகர் Vijay பங்கேற்கும் ரோடு ஷோவிற்கு அனுமதி கேட்டு புதுச்சேரி TamilagaVettriKazhagam நிர்வாகிகள் கடந்த புதன்கிழமை புதுச்சேரி காவல்துறை தலைமை அலுவலகத்தில் டிஜிபியிடம் மனு அளித்திருந்தனர். அதன்படி காலாப்பட்டு முதல் கன்னிக்கோயில் வரை நடைபெறும் ரோட் ஷோவில் தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay உரையாற்ற உள்ளதாகவும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டு இருந்தது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் சந்தித்து தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அனுமதி கோரி மனு அளி மனு அளித்தனர். மேலும் ரோடு ஷோ நடத்த இன்னும் மூன்று நாட்களே உள்ள நிலையில் காவல்துறை சார்பில் எந்தவித அனுமதியும் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் அனுமதி குறித்து தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கடந்த சனிக்கிழமை அன்று டிஜிபியை சந்திக்க சென்ற போது அவர் அவர் அலுவலகத்தில் இல்லாததால் அன்று மாலை முதல்வர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து ரோடு ஷோவிற்கு அனுமதி கேட்டிருந்தார். அதற்கு முதல்வர் ரங்கசாமி காவல்துறை அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியருடன் கலந்து ஆலோசித்து அனுமதி வழங்குவது குறித்து முடிவு செய்யப்படும் என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் ஆனந்த் இன்று இரண்டாவது முறையாக காலை ஐஜி ajithkumar சிங்லாவை அவரது அலுவலகத்தில் சந்தித்து அனுமதி கோரியிருந்தார். தொடர்ந்து வெளியே வந்த அவர் விஜயின் ரோட் ஷோவிற்கு அனுமதி கிடைக்கும் என்று நம்பிக்கை உள்ளதாக தெரிவித்தார். இதனிடையே கரூர் சம்பவத்தை காரணம் காட்டி ரோட் ஷோவிற்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ளதாகவும், வேண்டுமென்றால் பழைய துறைமுக வளாகத்தில் கூட்டம் நடத்தி மக்களை சந்திக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை வட்டாரத்தில் தகவல் வெளியாகி இருப்பது தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி அக்பர் அலி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.